ராஜன் தாமரை மலர் கண்ணு நாம மாறாதாசீலன், தாமரை மலர் கண்ணு நாம மாறாதாசீலன். தானுரை கண்ணன் வரும். யாருங்க?
நான் இங்கே.
என்ன இது?
எது? அது குட்டிச்சாத்தான். அது எப்ப அதை குட்டிச்சாத்தான் கொண்டு பின்னால வச்சானோ இன்னைக்கு குடும்பம் குட்டிச்சாத்தான்.
நல்ல வார்த்தையை பேசுறா.
அப்புறம்
யாருங்க அமைச்சரே?
அந்த கம்மியாடி மவுரு பேச்சு வச்சுக்கிறாங்க கொண்டு அங்க வச்சுட்டு போவானா?
ஏம்பா மங்களகரமாக சுகமாக நீடோய் காலம் வாழ வேண்டும்.
நான் ஐயா வணக்கம் வணக்கம். ஆகட்டும் பிரபு.
ஏய், ஆளிலே பூவங்காய் எந்த மரம் உண்டானா காலவே பற்றி எல்லாம் தன்கூடி என்றே வாழும்.
ஓ உண்டானா வாழும்
வாலிபர் வந்து தேடி வந்திருப்பார் கோடான கோடி.
கோடான கோடி
ஆளிலை ஆளிவிட்டால் அங்கு வந்திருப்பார் உண்டு.
உண்டு.
ஆனமுடி கிராமத்துல ஐந்தாவது இரவாக நாடகமாகப்பட்டது. ஒரு குறைபாடு இல்லாமல் சிறந்த முறையில் நடந்தேறி வருகின்றது.
நல்லபடியாக வருது.
இந்த சபையை பார்த்தா அங்க ஏன் போய் அதை கடிக்கிறது?
நான் கடிக்கவில்லையே, அது என் பொருளே அப்படிதான் சாமி.
ஏன்
ஒண்ணு கிடையாது. அங்க என்ன நோண்டீங்க?
அது ஒரு பூச்சி ஒண்ணு வருது.
அடுத்த உங்க இஷ்டம் தான். அம்மா காப்பரை பண்றத பண்ணிடா.
அப்படி இந்த ஆலமுண்டி கிராமத்தில் இந்த 5 நாட்களாக கூடியிருக்கிற சபை, இந்த சபையை பார்த்தால் எப்படி விளக்கம்?
பெருத்த நாடக சபை, சபை.
ஆலமரத்துக்கு சமமான சபை. நாங்க 16 பேரும் கொண்டு வந்த பறக்கக்கூடிய பட்சிகள்.
பட்சிகள்.
இன்று இரவும் நாளை இரவும் நாளை மறுநாள் இரவும் உங்களோடு பேசி வயிறார சாப்பிட்டு எங்களை வெள்ளிக்கிழமை விட்டு சனிக்கிழமை விட்டா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா நாங்க மாட்டு சந்தோஷமா பாண்டிச்சேரி போய் சேருவோம்.
ஆமா. பாண்டிச்சேரி போவா போறா சரக்கு பாட்டுறாங்கடா.
நமக்கு இல்லடா, அப்படம் பிள்ளைங்க தான் பாலகாரனுக்கு போட்டிக்காரனுவா.
ஆமா.
அப்படி ஆலமரத்து சமமான சபையில் வந்திருக்கின்றேன்.
வந்திருக்கு பார்த்தா
என்னை உற்றுநோக்கி பார்த்தால் நான் ஆறு விளக்கம்.
யாரு போயிருக்குது? ஆறு வளர்ந்த வயசாகி போய்க்குது, யாரு வந்து தெரியலங்க.
ஏண்டா நான் பார்த்தா பழுத்த போட மாட்டேங்கிறியே.
வயத்த பயம் ஓலை இருக்குது, பணமாட்ட ஓலையாட்டம் பைத்து போய் நிக்குது.
எந்த பழம் பார்த்தா, எந்த பழம் பார்த்தா?
நீங்க யாரு? எந்த பயம் பண்ணுவாங்க?
ஆ
நடத்து
ஆ தெரியல.
தெரியலையா? நான் சத்திய விதூர் நாராஜர் வாரார்.
ஏய் ஏய் ஏந்திரா ஏந்திரா,
கத்திட்டு சும்மா ஷார்ட் வாங்க போயிடறான். மாம் கம்முனு இருமாம்.
அந்த பாய் போட்டு வச்சுக்கிறாடா.
இந்த பையன் பேர் வந்து உட்காந்து பாரு, கால் நீட்டா
நீ அவன் தெரியாது, நீ உன் இடத்துக்கு நீ போ, உன் இடத்துக்கு நீ போ, நான் கால் நீட்டுறேன். என்னடா என்னட்ட போ, அவன் தூக்கி வெளியே தள்ளு. எனக்கு மரியாதைடா, தள்ளு அவனை தூக்கி தூக்கி வெளியே உள்ள கிடப்பு.
இந்த பையன் வந்து உக்காந்தா பாரு.
வாங்க போறா டே கூத்து போட்டுப்பையா.
பையன் தான் ஏந்துக்க மாட்டேன்.
ஏன் மட்டும்தான் நீ தெத்து அவனை நித்தடா.
தம்பி விதர்சகா, என்னை உற்றுநோக்கி பார்த்தா நான் ஆள் யார் தெரியுமா?
ஏ சுத்தமா தெரியலடா டேய்.
யாரு?
நான் தான் விதுரன். விதுரன் விதுரன்
விதுரன் விதுரன் விதுரன் விதுரன் விதுரன்.
விதுரன். இது மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
உன்னுடைய குலாச்சார பரம்பரை என்ன?
என்ன முறை?
பசங்க மதியம் பாடி தூக்கி ஏன்னா வெளியே கிடச்சுடா.
உன்னுடைய குலாச்சார பரம்பரை என்ன பரம்பரை?
என்ன வியாபாரி பரம்பரை?
உங்க அப்பா எப்படி குரு குரு குருன்றானா அதே மாதிரி பார்த்து பாரு.
உனக்கு தான் தெரியும், கேட்டா நமக்கு தெரியும். நம்ம குழந்தையே சரியில்லை, அவன்
மரகாரா உட்கார் தவசரி.
ஏண்டா
உன் குலாச்சார பரம்பரை என்ன அதை நீ சொல்லுங்க.
என்னுடைய குலாச்சார பரம்பரையோ சந்திரகுல பரம்பரை.
பரம்பரையோ சந்திரகுல பரம்பரை.
பாண்டு திருவிழாட்டில் 1, பாண்டு மகாராஜ் 2, மூணாவது விதுராழ்வார்.
ஒன்று, இரண்டு, விதுராயர் விதுரன்.
விதுரன் விதுரன். நாங்க அண்ணன் தம்பி 3 பேரு.
மூணு பேர் அண்ணன் தம்பி நீங்க.
ஆனா நீ எப்படி பிறந்த உங்க அப்பா அம்மாவுக்கு?
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்து அதுக்கு பிற்பாடு பிறந்தாரு. அப்புறம் அப்பா
ஏமாத என்ன பேசிட்டாங்க?
அது இந்த பக்கம் ஓடு அதிகமாக தான், அந்த பக்கம் பள்ளமா இருக்குதான்.
என் தந்தை இருக்கின்றாரே, யாரவர் என் தந்தை தெரியுமா?
யாரு?
வியாச பெருமான். அந்த வியாச பெருமானுக்கும் எங்க தாய் இருக்கின்றாரே, மூத்தவர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணன், எங்க தாய் காந்தாரி அம்மன்.
காந்தாரி அண்ணி.
காந்தாரி அம்மா எங்க அண்ணி.
எப்படி பிறந்தாங்கன்னு சொன்னா, அந்த திருதராட்டியனுக்கும் திருதராட்டியன் சேரும் போதோ ஏன் அந்த பெண்ணாகப்பட்டவள் கண்ணை மூடிக்கிட்டாளாம்.
எப்படி கண்ணை மூடினாங்க.
எப்படி இவனை பார்த்தா வயசாகி போயிருக்குது, இவர் எப்படி சேருவது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாச பெருமானை சேர பிடிக்கல.
எப்படி
சேர பிடிக்காமல் கண்ணை கட்டி விடினால் இரண்டு கண்ணும் தெரியாத என் அண்ணன் திருதராட்டியன் பிறந்தார்.
கண்ணு திருராஜன்
மறுமுறை என் தாய் இருக்கின்றாளே, மறுமுறை சிறிய தாய் யார் தெரியுமா?
யாரு?
அவங்க யார் தெரியுமா?
யாருங்க?
உனக்கு எத்தனை அம்மா?
எனக்கு ஒரே அம்மா தான்.
உங்க அப்பன் பேர் என்ன?
எங்க அப்பா பேரு கண்ணு, எங்க அம்மா பேரு அம்மா கண்ணு.
ஓ.
அம்மா கண்ணு, அம்மா கண்ணு, அம்மா கண்ணுடா, அம்மா கண்ணு.